சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேல் மீது தற்போது ஈரான் நடத்திய தாக்குதலில் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஈரான் பயன்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை இத்தகைய இந்த மோதல் போக்கிற்கு ஜோ பைடன் அரசின் தோல்வியே காரணம் என்று ரஷ்யா குற்றம் சாட்டுகிறது. இதேவேளை ஈரானானது இஸ்ரேல் மீது நடத்திய இந்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு பேரழிவை ஏற்படுத்தாமல் தடுத்தது இஸ்ரேலினுடைய அயன்டோம் என்று சொல்லப்படுகிறது. இதற்கிடையே நாங்கள் வெற்றியை நெருங்கிவிட்டோம் என்று ஈரான் தலைவர் அலி ஹமேனி குறிப்பிட்டிருக்கிறார். மறுபுறம் netanyahu 21ஆம் நூற்றாண்டின் ஹிட்லர் என்று இந்தியாவிற்கான ஈரான் தூதுவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே ஈரான் கடுமையான தாக்குதல்களை நடத்துகின்ற நிலையில் ஈரானினுடைய அணு உலைகள் மீது இஸ்ரேல் குறிவைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் கடந்த 11 மாதங்களாக நடத்தி வருகின்ற தாக்குதலில் 41,000க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கிறார்கள். பாலஸ்தீன விவகாரம் மத்திய கிழக்கு நாடுகளுக்கிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்குலக நாடுகளும் இஸ்ரேலை எச்சரித்து வந்தது. ஆனால் தற்போது அண்டை நாடான லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் 1500க்கும் மேற்பட்ட லெபனானியர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். காசாவை போன்ற சூழல் லெபனானிலும் உருவாகி வரும் நிலையில் ஈரான் பொறுமையை இழந்து இஸ்ரேல் மீதான தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய மரணம், லெபனானில் போர் சூழல் இந்த தாக்குதலுக்கு உடனடி காரணம் என்றாலும் பாலஸ்தீன போர் தொடங்கியதிலிருந்தே ஈரான் இஸ்ரேலை தாக்கும் சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. மேலுமே இஸ்ரேல் பிரதமர் netanyahu ஈரான் மக்களை அதன் அரசிடமிருந்து தாங்கள் காப்பாற்றுவோம் என்று வீடியோ மூலம் பேசியிருந்ததும் இந்த உடனடி நடவடிக்கைக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினம் முதல் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவீவ் உட்பட பல்வேறு இடங்களில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளால் ஈரான் சரமாரியாக ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதல் இஸ்ரேலினுடைய அடாவடித்தனத்திற்கு கொடுக்கப்பட்ட தீர்க்கமான பதில் என்று ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான் தெரிவித்திருக்கிறார். ஈரானினுடைய பாதுகாப்புக்காகவும் அமைதியை நிலைநாட்டவும் சியோனிச வல்லாதிக்கத்தை எதிர்த்து கொடுக்கப்பட்ட தீர்க்கமான பதிலாக ஈரானினுடைய தாக்குதலை அதிபர் பெசஸ்கியான் வர்ணித்திருக்கிறார். இந்த நிலையில் இஸ்ரேலை தாக்க ஈரான் எந்தவிதமான ஏவுகணைகளை பயன்படுத்தி இருக்கிறது என்பது தெளிவாக தெரியாத நிலையில் இந்த தாக்குதலுக்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. குரூஸ் ஏவுகணைகளை காட்டிலுமே இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இலக்கை மிக வேகமாக தாக்கக்கூடியவை. ஈரான் 200 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேலை நோக்கி ஏவியிருப்பதாக அமெரிக்கா கூறியிருக்கிறது. அமெரிக்காவில் செய்தியாளர்களிடம் பேசிய அந்த நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜேக் சல்லிவன் ஈரானின் தாக்குதல்கள் பதற்றத்தை அதிகரிக்க செய்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். இஸ்ரேலிய விமானங்களுக்கோ முக்கியத்துவம் வாய்ந்த ராணுவ உடைமைகளுக்கோ சேதம் எதுவும் ஏற்படாத வகையில் ஈரானினுடைய தாக்குதல் முறியடிக்கப்பட்டு விட்டதாக அவர் சொல்கிறார். அவற்றை வழியிலேயே இடைமறித்து அழிக்க இஸ்ரேலுக்கு அமெரிக்க கடற்படை உறுதுணையாக இருந்ததாகவும் அவர் கூறியிருக்கிறார். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இஸ்ரேலுடன் ஆலோசித்து வருவதாக கூறிய அவர், இஸ்ரேலில் இருக்கின்ற அமெரிக்க குடிமக்களை உடனடியாக வெளியேறுமாறு தங்களினுடைய நாடு எந்த ஒரு அறிவுறுத்தல்களையும் விடுக்கவில்லை அப்படி என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஈரான் தாக்குதலுக்கு இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா தரப்பில் பதிலடி தரப்படுமா என்ற கேள்விக்கு சல்லிவன் பதிலளிக்க மறுத்திருக்கிறார். பாலிஸ்டிக் ஏவுகணை பயன்பாட்டை ஒப்பிடுகையில் கடந்த ஏப்ரலில் ஈரான் நடத்திய தாக்குதலை போல இது இருமடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லியும் அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் சொல்லியிருக்கிறது. செய்தியாளர் சந்திப்பில் பேசிய மேஜர் ஜெனரல் பேட்ரிக் ரைடர், ஈரானினுடைய ஏவுகணைகளை வழியிலேயே தாக்கியளிக்கும் பொருட்டு அமெரிக்காவினுடைய 2 நாசகாரி கப்பல்கள் சுமார் ஒரு டஜன் ஏவுகணைகளை செலுத்தியதாக சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் இஸ்ரேலிய விமானப்படை இன்றிரவு மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் வலுவான தாக்குதலை முன்னெடுக்கும் என்று இஸ்ரேல் ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி சொல்லியிருக்கிறார். ஈரான் செலுத்திய ஏவுகணைகளை தடுப்பதில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க வான் பாதுகாப்பு அமைப்புகள் வெற்றிகரமாக செயல்பட்டதாகவும் அவர் கூறியிருக்கிறார். ஈரானினுடைய இந்த நடவடிக்கை மத்திய கிழக்கு பிராந்தியத்தை மேலும் மோசமான நிலைக்கு தள்ளியிருக்கிறது. இன்றிரவு ஈரான் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு சரியான தொடர் விளைவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் ஈரானுக்கு தாக்குதல்கள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேல் ராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே இஸ்ரேலை பாதுகாக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க ராணுவத்தை அந்நாட்டின் அதிபர் வலியுறுத்தியிருக்கிறார். இஸ்ரேலின் லெபனான் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து வந்த ரஷ்யா தற்போது ஈரான் தாக்குதல் நடத்தி வருவதால் மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கின்ற குழப்பங்களுக்கு ஜோ பைடன் தலைமையிலான அமெரிக்க அரசின் தோல்வியே காரணம் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறது. இதேவேளை இது கடவுளிடமிருந்து கிடைத்த வெற்றி, நாங்கள் வெற்றியை நெருங்கிவிட்டோம் என்று ஈரான் தலைவர் அலி ஹமேனி எக்ஸ் சமூக ஊடகத்தில் பதிவொன்றை இட்டிருக்கிறார். அவர் பகிர்ந்துள்ள புகைப்படம் ஒன்றில் ஏவுகணைகள் தரைக்கு மேலே நெருப்பை உமிழ்ந்து கொண்டு தாக்குதல் நடத்த புறப்படும் வகையில் தயாராக இருப்பது போன்றும் பூமிக்கு அடியில் குவியல் குவியலாக ஏவுகணைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பது போன்ற காட்சிகளும் காணப்படுகின்றன. இதனால் இஸ்ரேல் மீது ஈரான் தொடர்ந்து தாக்குதலை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாக்குதலை முன்னிட்டு பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி இஸ்ரேல் நாட்டில் வசிக்கும் தங்களுடைய மக்களை இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் அறிவுறுத்தி வருகிறது. இந்த நிலையில் ஈரான் தாக்குதல் குறித்து இந்தியாவுக்கான ஈரான் தூதர் இராஜ் இலாஹி டெல்லியில் வைத்து பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், எங்கள் நாடு மீண்டும் இஸ்ரேலை தாக்கும். தற்போதைய தாக்குதல் பழிக்கு பழி நடவடிக்கை மட்டுமே. மத்திய கிழக்கில் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த உலகமும் இஸ்ரேலின் தெற்காசிய விரோத செயல்களை பார்த்து வருகிறது. காசாவிலும் தெற்கு லெபனானிலும் ரத்தம் சிந்தப்படுவதை உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. மக்கள் கோபத்தில் இருக்கிறார்கள். மனித உரிமை ஒப்பந்தங்களையும் சர்வதேச சட்டங்களையும் இஸ்ரேல் மீறிவிட்டது. அந்த நாட்டின் பிரதமர் netanyahu 21ஆம் நூற்றாண்டின் ஹிட்லர் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலின் செயல்களுக்கு எதிராக உலகமே போராடி வருகிறது. இந்த விவகாரத்தில் இந்தியா முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது. இஸ்ரேலுடன் இந்தியா நல்ல உறவுகளை பேணி வருகிறது. பிரதமர் மோடியும் இது போருக்கான சகாப்தம் இல்லை என்றே தெரிவித்திருக்கிறார். ஈரானும் அதைத்தான் நம்புகிறது. ஆனால் நாட்டினுடைய இறைத்தன்மையை மற்றொரு நாடு மீறும் போது என்ன செய்ய முடியும்? எனவே இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரண்டுக்கும் நெருக்கமாக உள்ள இந்தியா இஸ்ரேலுடன் பேசி அவர்களினுடைய இந்த மிருகத்தனத்தை நிறுத்த முயற்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே ஈரான் கடுமையான தாக்குதல் நடத்திய நிலையில் இதற்கு பதிலடியாக ஈரானின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் வாய்ப்பு இருக்கிறதென்றே சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கிறது அப்படின்னு சொன்னா, நாங்கள் நிச்சயமாக பதிலடி கொடுப்போம். அந்த பதிலடி எங்களுக்கு ஏற்ற நேரத்தில் இருக்கும் என்பதோடு எங்களுக்கு ஏற்ற இடத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் எங்களின் திட்டப்படி அந்த தாக்குதல் இருக்கும் என்றும் இஸ்ரேல் சபதம் எடுத்திருக்கிறது. இதனால் இனி நடக்கப் போகின்ற தாக்குதல்கள் உலகப் போரை உருவாக்கும் அபாயம் உள்ளதாக அச்சம் எழுந்திருக்கிறது. முக்கியமாக இஸ்ரேல் இரண்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்று, இஸ்ரேல் ஈரானின் அணு உலைகளை குறிவைக்கலாம், அல்லது ஈரான் மீது நேரடியாக இஸ்ரேல் அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாம். ஏன் அப்படின்னு சொன்னா இஸ்ரேலுக்கு இந்த தாக்குதல் மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. பொருளாதார இழப்புகளை விட இஸ்ரேலினுடைய இமேஜ் உடைவதை இஸ்ரேல் விரும்பாது. அடிவாங்கிவிட்டோம் என்பதை இஸ்ரேல் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ளாது. இதற்கு ஒரு பதிலடியை திருப்பிக் கொடுப்பதற்குத்தான் இஸ்ரேல் முயலும். இதுவரை 2000த்திற்கும் அதிகமான ஏவுகணைகளை ட்ரோன்களின் உதவியுடன் இஸ்ரேல் மீது ஏவியிருக்கிறது ஈரான். இதுவரை 200க்கும் மேற்பட்ட ஈரானிய ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டிருக்கின்றன. இதில் இஸ்ரேல் கடுமையான சேதங்களையும் சந்தித்திருக்கிறது. இவ்வாறாக இந்த போரை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று அதன் நட்பு நாடான அமெரிக்காவில் மக்கள் போராட்டங்கள் வெடித்தன. இருப்பினுமே போர், உயிரிழப்பு, பசி, தொற்று நோய், உயிர்ப்பலி எண்ணிக்கை என காட்சிகள் மாறாமல் இருந்தன. ஹமாஸ் படையினருக்கு ஹிஸ்புல்லா அமைப்பு வெளியிலிருந்து உதவி வந்தது. இந்த படைகள் அவ்வப்போது இஸ்ரேல் படைகள் மீது தாக்குதல் நடத்தி வந்தன. ஒரு கட்டம் வரை பொறுத்து பார்த்த இஸ்ரேல் தற்போது ஹிஸ்புல்லா மீது தாக்குதலை தீவிரப்படுத்தியது. அதன் சுப்ரீம் தலைவர் உட்பட பல முக்கிய ஹிஸ்புல்லா தளபதிகளை வெறும் 2 நாட்களில் அழித்தொழித்தது இஸ்ரேல். அது மட்டுமல்லாது லெபனான் தான் எல்லாத்திற்கும் காரணம் என்று கூறி அந்நாட்டில் தாக்குதலை தொடங்கியது. மிக விரைவில் லெபனானுக்குள் தரைவழியாக ஊடுருவ இருப்பதாகவும் அறிவித்தது இஸ்ரேல். இதுதான் தற்போதைய ஈரான் இஸ்ரேல் போருக்கான தொடக்க புள்ளியாக இருக்கிறது. ஹமாஸ் என்பது ஒரு சிறிய படை. ஆனால் இஸ்ரேல் இப்போது கால் வைத்திருப்பது ஹிஸ்புல்லா முன்னே. ஹிஸ்புல்லா ஈரான் ஆதரவு பெற்ற ஒரு படை. இதுதான் லெபனானுக்கு சுதந்திரத்தையும் வாங்கிக் கொடுத்தது. ஏற்கனவே பாலஸ்தீனத்தை மண்ணோடு புதைத்தது மட்டுமல்லாமல் இப்போது லெபனான் எல்லையில் நுழைந்திருப்பது சர்வதேச போர் விதிகளை மீறுகின்ற செயலாகும். ஆக லெபனானுக்கு ஆதரவாக தற்போது ஈரான் களத்தில் குதித்திருக்கிறது. பாலஸ்தீன படுகொலைகளுக்கும் ஹமாஸ் தலைவர் படுகொலைக்கும் பதிலடி கொடுக்காமல் ஈரான் மௌனமாக இருப்பது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருந்தது. இஸ்ரேல் தாக்கி அழித்துக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டு சும்மா இருப்பதா என ஈரான் மக்கள் ஆதங்கப்பட்டனர். ஆனால் ஈரானினுடைய கணக்கு வேறு ஒன்றாக இருந்தது. பிரிக்ஸில் இணைந்து சர்வதேச நாடுகளுடனான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது, மேலுமே சில நாடுகளை இணைத்து பிரிக்ஸை வலிமைப்படுத்துவதை நோக்கித்தான் ஈரான் நகர்ந்து கொண்டிருந்தது. இதேவேளை இதனை சீர்குலைத்து ஈரானை இஸ்ரேல் போருக்கு அழைக்கிறது என்று கூறி வந்த நிலையில்தான் தற்போது ஈரான் இஸ்ரேல் மீது சரமாரி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அடுத்த நாள் காலையில் கண் விழிக்கும் போது இங்கே குண்டு விழுந்தது, இங்கே இவ்வளவு மக்கள் பலியாகிறார்கள் என்ற செய்தியை கேட்காத ஒரு நாள் தான் உலக மக்களுக்கு நிம்மதியான நாளாக இருக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.